மார்ச் இரண்டாயிரத்து பதினாறு இல் நாக்பூரில் நடைபெற்ற டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அணியை இந்தியா எதிர்கொண்டது. முதலில் விளையாடிய நியூசிலாந்து நூற்று இருபத்தாறின் கீழ் ஏழு ரன்கள் குவிக்க, இந்தியா எழுபத்தொன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி தோல்வியை தழுவியது. அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் துபாயில் நடைபெற்ற டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அணியை இந்தியா எதிர்கொண்டது. முதலில் களமிறங்கிய இந்தியா நூற்று பத்தின் கீழ் ஏழு ரன்கள் குவிக்க, பின் களமிறங்கிய நியூசிலாந்து பதினான்கு புள்ளி மூன்று ஓவரில் நூற்று பதினொன்றின் கீழ் இரண்டு ரன் குவித்து இந்தியாவை வீழ்த்தியது. ஜூன் இரண்டாயிரத்து ஒன்பது இல் நாத்திங்காமில் நடைபெற்ற டி டுவெண்டி போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை எதிர்கொண்டது இந்தியா. முதலில் களமிறங்கிய நூற்று முப்பதின் கீழ் ஐந்து ரன்கள் குவித்தது. இரண்டாவதாக களமிறங்கிய இந்தியா நூற்று பதினெட்டின் கீழ் எட்டு மட்டுமே குவித்து தோல்வியை தழுவியது. ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் நியூயார்க்கில் நடைபெற்ற டி டுவெண்டி போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக முதலில் களமிறங்கிய இந்தியா நூற்று பத்தொன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. பின்னர் களமிறங்கிய பாகிஸ்தான் நூற்று பதிமூன்றின் கீழ் ஏழு ரன்கள் மட்டுமே குவித்து தோல்வியை தழுவியது. செப்டம்பர் இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் கொழும்புவில் நடைபெற்ற டி டுவெண்டி போட்டியில் இந்தியாவை எதிர்கொண்ட பாகிஸ்தான் நூற்று இருபத்தெட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து களமிறங்கிய இந்தியா பதினேழு ஓவர்கள் முடிவில் நூற்று இருபத்தொன்பதின் கீழ் இரண்டு ரன்கள் குவித்து வெற்றியை தனதாக்கியது. மார்ச் இரண்டாயிரத்து பதினான்கு மிர்பூரில் நடைபெற்ற டி டுவெண்டி போட்டியில் இந்தியாவை எதிர்கொண்ட மேற்கிந்திய தீவுகள் அணி இருபது ஓவர் முடிவில் நூற்று இருபத்தொன்பதின் கீழ் ஏழு ரன்கள் குவித்தது. தொடர்ந்து களமிறங்கிய இந்தியா பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவரில் நூற்று முப்பதின் கீழ் மூன்று ரன் குவித்து வெற்றியை தனதாக்கியது. ஏப்ரல் இரண்டாயிரத்து பதினான்கு இல் மிர்பூரில் நடைபெற்ற டி டுவெண்டி போட்டியில் இலங்கையை எதிர்கொண்ட இந்தியா நூற்று முப்பதின் கீழ் நான்கு ரன்கள் குவித்தது. இரண்டாவதாக களமிறங்கிய இலங்கை பதினேழு புள்ளி ஐந்து ஓவரில் நூற்று முப்பத்து நான்கின் கீழ் நான்கு ரன்கள் குவித்து வெற்றி பெற்றது. அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு பெர்த்தில் நடைபெற்ற டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியை எதிர்த்து முதலில் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா நூற்று முப்பத்தேழின் கீழ் ஐந்து ரன்கள் குவித்தது. இரண்டாவதாக களமிறங்கிய இந்தியா நூற்று முப்பத்து மூன்றின் கீழ் ஒன்பது மட்டுமே குவித்து தோல்வியை தழுவியது.